biggboss வீட்ல சாச்சனா அவங்க விளையாட்டா சொன்ன ஒரு வார்த்தையால இப்போ அவங்க biggboss வீட்டை விட்டே வெளியேறி இருக்கிற விஷயம் தான் எல்லாருக்கும் பெரும் அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட இந்த நிலையில வெளியேறிய சாச்சனா அவங்க விஜய் சேதுபதி அவர்களை தொடர்பு கொண்டு அவர்கிட்ட கண் கலங்கி அழுது பேசியிருக்கிறதாகவும் அதுல விஜய் சேதுபதி அவர்கள் சாச்சனா அவங்களை கடுமையா திட்டி பேசியிருக்கிற விஷயங்கள் தான் சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. ரொம்பவே வயது குறைந்த ஒரு கண்டஸ்டண்டா biggboss வீட்டுக்குள்ள போனவங்க தான் சாச்சனா. இவங்க உள்ள போய் இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே வெளியேறி இருக்காங்க. biggboss அவர்கள் சொன்னதுனால யாராவது ஒரு ஆள் வெளியே போவாங்க அப்படிங்கிற கட்டாயத்துல யார் வெளியே போலாம் அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டது. அதுல சாச்சனா அவங்க பெருந்தன்மைக்காகவும் எல்லாருடைய அட்டென்ஷனும் தான் மேல திரும்பணும் அப்படிங்கிறதுக்காகவும் இதெல்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற பேர்ல ஒன்னும் பிரச்சனை இல்ல நான் வெளியே போறேன் அப்படிங்கிற மாதிரி வீராப்பாவும் விளையாட்டுத்தன்மையாவும் ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு வார்த்தை தான் இப்போ இவங்களுக்கு வினையாவும் முடிஞ்சிருக்கு. நாமினேஷன்ல எல்லாருமே ஒரே மாதிரி சாச்சனா அவங்கள சொல்லி பிளான் பண்ணி இப்ப வெளியே அனுப்பியிருக்காங்க. இது ரொம்ப தவறான விஷயம் அப்படிங்கிற மாதிரியும் நியாயமே இல்லாம சாச்சனா அவங்கள வெளியே அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் அந்த சின்ன பொண்ணை இன்னும் ஒரு வாரத்துக்கு விளையாட விட்டுருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா அவங்க விளையாட்டா சொன்ன ஒரு வார்த்தையால இப்ப வெளியேறி இருக்காங்க. சாச்சனா அவங்க ஏற்கனவே விஜய் சேதுபதி அவர்களுக்கு ரொம்பவே ஒரு நெருக்கமான நபரா இருக்காங்க. மகாராஜா படத்துல விஜய் சேதுபதி அவர்களுக்கு பொண்ணா நடிச்சதுனால ரெண்டு பேரும் ஒன்னா பழகிட்டு வந்துட்டு இருக்காங்க. உள்ள போகும்போது கூட நான் இருக்கேன்னு நினைச்சு தப்பான கேம் விளையாடிட்டு இங்க வந்து அப்பான்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சாச்சனாவுக்கு அட்வைஸ் பண்ணியிருந்தாரு. இது மட்டும் இல்லாம ஒழுங்கா ஜெயிச்சிட்டு வா அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. இப்போ முதல் நாளே அவங்க வெளியேறி இருக்கிறது விஜய் சேதுபதி அவர்களுக்கு ஒரு பெரும் அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில வெளியே வந்த சாச்சனா அவங்க விஜய் சேதுபதி அவர்களை தொடர்பு கொண்டு ரொம்பவே கண் கலங்கி அழுது பேசியிருக்காங்க. ஆனா விஜய் சேதுபதி அவர்களோ சாச்சனா அவங்கள கடுமையா திட்டி எடுத்திருக்காரு. உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா அப்படின்னு, இந்த ஒரு பெரும் வாய்ப்புக்காக எத்தனை கோடி பேர் வெளியே காத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உனக்கு தெரியுமா அப்படின்னு, விளையாட்டை சீரியஸா எடுத்துக்காம எதுக்காக பெருந்தன்மையா வெளியே போறேன்னு சொன்ன அப்படின்னு விஜய் சேதுபதி அவர்கள் கடுமையா திட்டியிருக்காரு. மேலும் நீ ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டா அப்படின்னு, இந்த biggboss பிளாட்ஃபார்ம் வந்துட்டு உன்னோட வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பு முனையா இருந்திருக்கும், அதை உன்னோட வாயால கெடுத்துட்ட அப்படின்னு ரொம்பவே ஆதங்கத்தோட சாச்சனா அவங்கள திட்டியிருக்காரு. மேலும் சாச்சனா அவங்க உள்ள போனது தன்னுடைய பொண்ணு உள்ள போற மாதிரி அவர் ஃபீல் பண்ணதாகவும் அவங்களுடைய கேம் எப்படி இருக்கும்னு தான் பார்த்து ரசிக்க ரொம்பவே ஆர்வமா இருந்ததாகவும் தனக்கு இது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு விஜய் சேதுபதி அவர்கள் எல்லார்கிட்டையும் தெரிவிச்சிருக்காரு. இந்த ஒரு விஷயங்கள் தான் இப்போ சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற biggboss வீடியோக்களை பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.